காப் இப்னு சுஹைர் ரதியல்லாஹு அன்ஹு அவங்க வந்து ஒரு புகழ்பெற்ற ஒரு கவிஞர். அவர் வந்து இஸ்லாத்துக்கு கன்வெர்ட் ஆகிறாரு. அவர் பாடிய ஒரு பாடல் வரி தான் இன்ன ரசூல லநூருன் இஸ்ததாஉ பிஹி என்று பாடுகிறார். ஒரு உருவப்பட்ட வாளாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை இந்த கவிதையில பாடுறாரு, இந்தியாவுடைய வாள் என்று. ஏன்னா இந்தியாவுடைய வாள் தான் வந்து ரொம்பவே ஃபேமஸான ஒரு வாளாக இருந்தது 7வது நூற்றாண்டுல. கவிஞர்கள் எல்லாமே வாள் என்றால் இந்தியாவை வைத்து தான் புகழ்ந்து பாடுவார்கள். நிச்சயமாக அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு பிரகாசமான ஒளியாக இருக்கிறாங்க. அதனால் மக்கள் வழிகாட்டலை பெறுகின்றார்கள். அல்லாஹ்வுடைய திருக்கத்திகள், அதாவது போர் வாள்ல ஒரு உருவப்பட்ட வாளாக இருக்கிறாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். தீமையை அநீதியை அழிக்கக்கூடிய ஒரு வாள் என்ற தோரணையில அது உபயோகப்படுத்திருக்கீங்க. காப் இப்னு சுஹைர் அவர்கள் வந்து இஸ்லாமை ஏற்ற பிறகு நபி அவர்களுக்கு நேரில் சென்று பாடிய கவிதை இது. இந்த கவிதை ரொம்பவே பிடிச்சிருச்சு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு. நபி அவர்கள் தங்களுடைய கம்பளத்தை, புர்தா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, அதை வந்து அவர் மீது போட்டு கௌரவிக்கிறாங்க. ஸோ அதனால இந்த கவிதைக்கு பெயர் வந்து கசீதா புர்தா என்று சொல்லப்படுகிறது. இந்த கசீதா புர்தாவையும் இப்போ பிரபலமாக இருக்கக்கூடிய கசீதா புர்தாவையும், அதாவது பூஸ்ரி என்று அவர்கள் எழுதின அந்த கசீதாவையும் குழப்பிக்க கொள்ளக்கூடாது. ஏன்னா இந்த கசீதா பூஸ்ரி எழுதின கவிதை வந்து சில வழி தவறல்கள் உள்ள ஒரு கவிதை அது. இது வந்து சஹாபி பாடிய ஒரு கவிதை நபிகளா இருக்கு. இந்த இடத்துல வந்து ஒரு ஒளியாக வர்ணிக்கப்படுறாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ஒரு வழிகாட்டக்கூடிய ஒளியாக, மேலும் அல்லாஹ்வுடைய வாளாக அவர்கள் கூறப்படுகிறார்கள். சத்தியத்தின் மூலம் பாவத்தை அழிக்கக்கூடிய ஒரு கடினமான வாள் என்ற தோரணையில சொல்லப்படுது. இந்த வாள் என்ற உவமை வந்து இந்திய வாள் என்பதை குறிக்கிறது. ஏனென்றால் வந்து அரபு கவிஞர்கள் பலரும் வந்து இந்திய வாளை வந்து தங்களுடைய கவிதைகளில் உவமையாக பாடுவாங்க அடிக்கடி.
கூப்பிட்றா போதும்டா.
ஸோ இந்தியர்களுக்கு, பாகிஸ்தான்காரர்களுக்கு, பெங்காலிகளுக்கு இது ஒரு புகழான ஒரு விஷயம்.